திருக்குறளின் மூன்றாம் பாலாகிய காமத்துப்பால், இன்பத்துப்பால் பற்றிய தத்துவார்த்த முன்னுரை இதோ.
இன்பத்துப்பால் ஆன்மாவின் தெய்வீக பயணம். திருவள்ளுவர் அருளிய முப்பாலில் இன்பத்துப்பால் என்பது வெறும் உடல் சார்ந்த வேட்கையை விவரிக்கும் நூலல்ல. அது மானுடக் காதலை ஏணியாகக் கொண்டு தெய்வீக பேரன்பை அடையும் ஒரு ஆன்மீக தியானமாகும். அறத்திலும் பொருளிலுமாக பக்குவப்பட்ட ஒரு மனிதன் இறுதியில் எப்படி தன் நான் என்ற அகங்காரத்தை காதலில் கரைத்து இறைநிலையை நோக்கித் தகுதி பெறுகிறான் என்பதே இப்பகுதியின் சாரம்.
ஆசிரம தர்மமும் முப்பாலும் ஒரு புதிய பார்வை. ஒரு மனிதனின் வாழ்வியல் படிநிலைகளையும், அதாவது ஆசிரம தர்மத்தையும், அறம், பொருள், இன்பம் ஆகிய புருஷார்த்தங்களையும் இணைத்துப் பார்க்கும் விதம் மிக ஆழமானது. வாழ்நாள் முழுவதும் தொடர வேண்டிய இந்த விழுமியங்களில் அந்தந்த காலகட்டங்களில் சிலவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. பிரம்மச்சரியம், அறம், இது கல்வியின் காலம். இங்கே ஒழுக்கமும் கட்டுப்பாடும் ஒரு அடித்தளமாக இடப்படுகிறது. இல்லறம், பொருள் மற்றும் இன்பம். இங்கேதான் பொருளீட்டுதலும் அறவழிப்பட்ட இன்பமும் முதன்மை பெறுகின்றன. வனப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாசம், பேரின்பம் அல்லது வீடு. இங்கேதான் உடல் சார்ந்த ஈர்ப்பு மறைந்து ஆன்மா சார்ந்த பேரின்பம் அல்லது முதிர்ந்த அன்பு பிறக்கிறது.
காம ஆற்றலை திசை திருப்புதல். ரிஷிகள் காமத்தை ஒடுக்கவில்லை, மாறாக அதை மதுர பாவமாக, அதாவது தேவ காதல் என மாற்றினார்கள். அதே தத்துவத்தை வள்ளுவர் இங்கே கையாளுகிறார். காமம் என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல். அதை வலுக்கட்டாயமாக அடக்கினால் அது ஏதோ ஒரு தருணத்தில் எரிமலையைப் போல வெடிக்கக்கூடும். எனவே சிதறியோடும் புலன் உணர்ச்சிகளை ஒருமுகப்படுத்தி அதை ஒரு தனி மனிதனிடம் காட்டும் தீவிரமான அன்பாக மாற்றுவதே சிறந்த வழி. எப்போது ஒருவன் எனக்காக என்பதை விட்டுவிட்டு அன்பிற்குரியவருக்காக வாழத் தொடங்குகிறானோ அங்கேயே அவனது புலனடக்கம் தொடங்கிவிடுகிறது.
இல்லறம் ஒரு தியான மேடை. காமத்தை அனுபவித்தவனுக்கு அதன் சுவை தெரியாது என்ற ஆழ்ந்த கருத்தின்படி வள்ளுவர் காதலை ஒரு நுகர்வுப் பொருளாக பார்க்கவில்லை. சாதாரண மனிதன் காமத்தை அனுபவிக்கும்போது அதற்கு அடிமையாகிறான். அங்கே சுயநலம் இருக்கிறது. ஆனால் தியான பாதையில் இருப்பவர்கள் காமத்தை ஒரு சக்தியாக தரிசிக்கிறார்கள். திருமணம் செய்யாத ரிஷிகள் பிரிவு அல்லது தாகம், விரகம் என்ற நிலையிலேயே இருந்ததால் அவர்களால் காதலின் உன்னதத்தை மிக தீவிரமாக உணர முடிந்தது. அதேபோல் வள்ளுவரும் பிரிவாற்றாமை, ஊடல், கூடல் ஆகிய நிலைகளின் வழியாக ஒருவன் அடையும் மனப்போராட்டங்களை விவரிக்கிறார். இந்த தவிப்புகள் ஒரு யோகியின் தவத்திற்கு சமமானவை.
ஒரு தலைவி தலைவனுக்காக காத்திருப்பது என்பது ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவுக்காக ஏங்கும் தவம் போன்றது.
நான் மறைந்து நாமாதல். அறத்துப்பால் மனிதனை ஒழுங்குபடுத்துகிறது, பொருட்பால் அவனை பலப்படுத்துகிறது. ஆனால் இன்பத்துப்பால் மட்டுமே அவனது அகங்காரத்தை அழிக்கிறது. இருவர் வேறு, உயிர் ஒன்று என்ற நிலையை நோக்கி அவன் நகரும்போது அங்கே உடல் மறைந்து உணர்வு மட்டுமே எஞ்சுகிறது. இந்த உணர்வு முதிர்ச்சியடையும்போது அது மனித பற்றிலிருந்து விடுபட்டு அகிலாண்டத்தின் மீதான பேரன்பாக மலர்கிறது.
கடவுளை நோக்கிய இறுதிப்படி. இறைவனை அடைய அன்பு ஒன்றே வழி என்பதை உணர்ந்த ரிஷிகளின் தரிசனமே இன்பத்துப்பால். புலன்களைக் கட்டுப்படுத்தச் சொன்ன வள்ளுவர் அதே புலன்களின் உச்சக்கட்ட உணர்வான காதலை பாடியது முள்ளால் முள்ளெடுக்கும் வித்தையைப் போன்றது. தலைவி தாகம் கொண்ட ஜீவாத்மா, தலைவன் பூரணத்துவம் வாய்ந்த பரமாத்மா, தோழி அல்லது தோழன் ஆன்மாவிற்கு பாதை காட்டும் குரு அல்லது ஞானம். வள்ளுவர் காதலை ஒரு யோகமாக மாற்றிக் காட்டுகிறார். இல்லறம் என்பது அந்த உயர்ந்த பிரேமத்தை அடைய அவர் காட்டும் ஒரு நேரடி பயிற்சியாகும்.
முடிவுரை. எனவே இன்பத்துப்பால் என்பது சிற்றின்பத்தை போற்றும் நூல் அல்ல. ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்த சொன்ன திருவள்ளுவர் சிற்றின்பத்தை அனுபவிக்க சொல்வாரா? கண்டிப்பாக இல்லை. சிற்றின்பத்தை தர்மத்தோடு பிணைத்து அதன் வழியாக பேரின்பப் பெருவெளியை தொடும் ஒரு அன்பு யோகம். இதைப் படிக்கும்போது ஒரு காதலனாகவோ காதலியாகவோ அல்லாமல் ஒரு பக்தனாகவோ அல்லது தத்துவ ஞானியாகவோ நின்று நோக்கினால் மட்டுமே வள்ளுவர் மறைத்து வைத்துள்ள அந்த தெய்வீக இன்பம் கைவசப்படும். நீங்கள் காமத்தை துறந்த ஒரு ஞானியாக இருந்தால் மட்டுமே திருவள்ளுவரின் உள் உணர்வுகளை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இல்லாவிட்டால் முடியாது.